நேயர்களுக்கு வணக்கம். இன்று பாராளுமன்றத்துல நம்ம மாநிலங்களவை உறுப்பினர், இன்னும் சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் வந்துட்டு பாராளுமன்றத்துல ஒரு பெண்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக, வீர பெண்ணாக, திராவிட இயக்க போராளியாக தன்னை வந்துட்டு ஒரு சாதிய ஆதிக்கத்துக்கு எதிராக ஒரு அமைச்சர், துணை அமைச்சர் வந்துட்டு ஒரு இளம் தலைவர் raghulgandhi அவர்களை பற்றி கேவலமாகவும் இழிவாகவும் பேசினதுக்கு நம்மளுடைய அக்கா அவர்கள் கண்டனம் தெரிவிச்சு மிக சரியான பதிலடியை வந்து கொடுத்துருக்காங்க. கண்டம் பண்ணிட்டாங்க. அதாவது செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அங்க வந்து செருப்பால் அடிக்க முடியாது, ஆனா சொல்லால அருமையா அடிச்சுட்டாங்க. ஆனா நல்ல நல்ல மனிதர்களாக இருந்தா இவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் ரோசம் உள்ளவங்களா இருந்திருந்தா அங்கே ஏதாவது பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அப்படியெல்லாம் அவங்க வந்துட்டு சொல்லால சிறப்பான சொல்லடி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னு பார்த்தோம்னா, நேத்து வந்து இளம் தலைவர் raghulgandhi அவர்கள் இந்திய கூட்டணியோட தலைவரும் பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவராகவும் இருக்கக்கூடிய raghulgandhi அவர்கள் வந்து பேசினாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் ஒன்றிய அரசாங்கம், modi அரசாங்கம் ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? கட்டாயமா அனைத்து மக்களுக்குமான பிரதிநிதித்துவம் வேணும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே தீர வேண்டும் என்று உறுதியாக, மிக மிக உறுதியாக பாராளுமன்றத்துல பேசிட்டு இருந்தாரு. அப்போ வந்துட்டு இவருக்கு வந்து பதில் கொடுக்கும் விதமாக அனுராக் தாக்கூர் அவர்கள் வந்து பதில் கொடுத்தாரு. என்ன பதில் கொடுத்தாருன்னா, சாதினா என்னன்னே தெரியாதவங்க, நீங்க என்ன சாதின்னே தெரியாதவங்களாம் வந்துட்டு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறத பத்தி பேசுறீங்க என்று சொல்லி raghulgandhi அவர்களை வந்து இழிவா பேசினாங்க. அதுக்கும் நம்ம raghulgandhi இளந்தலைவர் அவர்கள் சும்மா விடல, அதுக்கும் உரிய பதில் கொடுத்தாரு. இதுவே வேற ஒருத்தரா இருந்தாக்க அவங்க பதிலுக்கு அவங்களை இழிவா பேசி பதில் கவுண்டர் கொடுத்து இந்த மாதிரி விவாதத்தை கொண்டுட்டு போயிருப்பாரு. ஆனால் இவர் வந்து ஒரு வித்தியாசமான தலைவர் இல்லையா, எப்போதும் மக்கள் மீது அன்பு கொண்டு, அதாவது காங்கிரஸ் இயக்க பேரியக்க தலைவர்கள்லயே இவர் இளந்தலைவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமான தலைவர். ஏறக்குறைய திராவிட இயக்க கொள்கைகளை முழுசாக உள்வாங்கினவராகவும் திராவிட இயக்க தலைவர்களாகவே மாறி வந்து இப்ப பேசிட்டு இருக்காரு. அப்படிதான் அவருடைய பேச்சும் செயலும் வந்து சமீப காலமாக திராவிட இயக்க தலைவராகவே மாறிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்துட்டு இவர் வந்து நீங்க என்னை எவ்வளவு இழிவுபடுத்தினாலும் சரி, சாதிவாரி கணக்கெடுப்ப இந்தியா கூட்டணி நடத்தாம விட மாட்டோம், செய்தே காட்டுவோம் அப்படின்னு சொல்லி உறுதிப்பட சொல்லிட்டாரு. இப்ப விஷயம் அது வந்து நேற்று நடந்த நிகழ்வுகள். அனுராக் தாக்கூருக்கு raghulgandhi அவர்கள் பதில் சொல்லிட்டாங்க. இந்த தலைவருக்கு எங்க தலைவர் இளம் தலைவர் அக்கா கனிமொழி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்துட்டு ஆதரவாகவும் அந்த அமைச்சர் அனுராக் தாக்கர் அவர்களுக்கு பதிலடியும் கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா, சாதி வந்து பெருமை இல்லை, அது சாதியற்றவர்கள் என்று சொல்வதே திராவிடத்தின் பெருமை என்று சொல்லி பதிலடி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்க வந்துட்டு உங்க தலைவர்கள் நீங்க வந்துட்டு யாரை நீங்க வந்து உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றீங்க? வந்து முகலாயர்களை பத்தி பேச மாட்டீங்க, காந்தியாரை சுட்டு கொண்டவங்களை பத்தி பேச மாட்டீங்க, ஏன் பெரியாரை பத்தி கூட, தமிழ்நாட்டு தலைவர் பெரியாரை பத்தி கூட நீங்க பேச மாட்டீங்க. யாரை பத்தி பேசுவீங்கன்னாக்க, அந்தமான் சிறையிலிருந்து புல்புல் பறவை மூலமாக வெளியேறினாரு வந்தாரு அப்படின்ட்டு ஒருத்தரை பத்தி இல்லாத கதையெல்லாம் டெக்ஸ்ட் புக்ல விடுவீங்க. அது புல்புல் பறவையா இல்ல ப்ரூம் ஸ்டிக்கா என்று உங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு அதற்கும் விட்டு விளாசி விட்டுட்டாங்க. அந்த தலைவர்களை கலாய்ச்சிட்டாங்க. ப்ரூம் ஸ்டிக் அளவுக்கு அந்த தலைவரை கொண்டு விட்டாங்க. அதோட கேவலமான ஆள் தான் அந்த ஆளு, சாவர்கர்ன்ற ஆளு. ஷூவெல்லாம் ஆங்கிலேயர்களோட ஷூ நக்கின்னு தான் அவங்கள சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு இருந்தவங்க தான். உங்களுக்கும் தேசத்துக்கும் தேச முன்னேற்றத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்க வந்து விடுதலை போராட்டத்துல கூட கலந்துகிட்ட வரலாறு உங்களுக்கு இல்லை என்று சொல்லி பிஜேபியோட தோல் உரித்திருக்கிறாங்க. அது வந்து இப்ப வந்து அக்கா வந்து எப்போதுமே பெண்களோட ரோல் மாடல் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு பெண்களுக்கு, அரசியலுக்கு வர பெண்களுக்கு ஊக்கம் அளித்து அவங்க வந்துட்டு செயல்பட்டு இருக்காங்க. அந்த விதத்துல இன்றைய பாராளுமன்ற உரை மிகவும் பாராட்டுக்குரியதாகவும் சரியான சவுக்கடி சங்கிகளுக்கு சவுக்கடியும் கொடுத்துருக்காங்க. அதாவது பெரியாரை மேற்கோள் காட்டியிருக்காங்க. உங்க பாட புத்தகத்துல பெரியார் அவர்கள் வந்துட்டு மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு சொன்னாரு. உங்க அப்படின்னா இந்த பாட புத்தக அந்த அறிவு வந்து பாட புத்தகத்தை படிக்கிறதுக்கு மூலமா தான் வருது என்று மேற்கோள் காட்டி பேசியிருக்காங்க. ரொம்ப இதோட ரொம்ப முக்கிய விஷயம் என்னன்னாக்க, பெரியார் சொன்னது மானமும் அறிவும் தான் பெரிய, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று சொன்னாக்க நம்ம திராவிட இயக்க தலைவர் பெரியார் அவர்கள். ஆனா இந்த modi அவர்கள் இந்த அனுராக் தாக்கூரை பாராட்டி வரவேற்று ட்விட்டர் பண்ணியிருக்கிறாங்கன்னா அவங்களோட தலைவர்கள் இப்படி இந்த மாதிரி ஒரு சாதி ஆதிக்கத்தை சாதியை சொல்லி இழிவா ஒரு தலைவரை பேசுறாங்கனாக்கா அவங்கள வந்து பாராட்டுறாரே இந்த modi அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு modi யும் இப்படி ஒரு பிரதமர் நாட்டுக்கு தேவையா என்று அக்கா வந்து ரொம்ப கடுமையாக வந்து கண்டனம் தெரிவிச்சு இன்னைக்கு பாராளுமன்றத்துல சவால் விட்டு பாராளுமன்றத்திலே அதிர வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய பேச்சும் முறையும் வீச்சும் ரொம்ப மிக கூர்மையாக இருந்தது. தந்தை பெரியார் அவர்களை பத்தி பேசியிருக்காங்க. ஐயா பெரியார் அவர்கள் மானமும் அறிவும் தான் மனிதருக்கு அழகுன்னு சொன்னாரே ஒழிய, சாதி ஒரு சாக்கடை, மதம் மனிதனை மிருகமாகும், சாதி சாக்கடையாக்கும்னு தான் சொல்லியிருக்காரு. இது இப்படி சொன்னாக்கா அது வந்து திராவிட தலைவர்கள். சாதி பெருமையா பேசினாக்கா அதுதான் வந்து ஆரிய தலைவர்கள், பிஜேபி சங்கி கூட்டாரம். அப்படிதான் இன்னைக்கு மாண்புமிகு இளம் தலைவர் அக்கா அவர்கள் பிஜேபியோட முகத்திரையை வந்து அதுவும் குறிப்பா modi யோட முகத்திரையை தோல் உரிச்சு காட்டியிருக்காங்க. modi எப்படிப்பட்ட நபர், அவர் யாருக்காக செயல்படுகிறார், அவருடைய கொள்கை என்ன, பிஜேபியோட கொள்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து தோல் உரிச்சு காட்டியிருக்காங்க. நம்ம அக்காவுக்கு மீண்டும் நம்ம வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம மக்களோட உணர்வுகளை அங்க வந்து வெளிப்படுத்தி பெண்களுக்கு முன்னுதாரணமாகவும் செயல்பட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காணொலியை பார்க்குறீங்க, உங்களுடைய கருத்தை இருந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.